பக்தர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து கோட்டையில் இருக்கும் ஸ்ரீ விசாலாட்சி ஸ்ரீ விஸ்வநாத ஆலயத்தில் முன்புறமாக முன்புறமாக ஸ்ரீ கணபதி அமைந்திருக்கிறார். அந்த கணபதி கிட்டத்தட்ட ஐநூறு வருஷம் கொஞ்சம் பழையமான ஒரு ஒரு பழமையான கணபதி. பாருங்கள் பக்தர்களே, இந்த கோயிலுக்கு ஒரு முடியாத வாங்க. இந்த இந்த கோயிலில் வந்து என்னென்ன வேண்டுமோ அனைத்து வேண்டுதலும் நடக்கும். நவ தோஷங்கள் விலகும், நினைச்ச காரியம் நடக்கும். இந்த கோயில் இந்த கோயில் என்னென்ன வேண்டிய அனைத்து காரியங்களும் பாருங்கள் பக்தர்களே. இதான் இதான் கணபதி. பக்கத்தில் வந்து பாருங்கள், முன்புறம் கணபதி நல்ல சிரிச்ச முகத்தில் காட்சியளிக்கிறார். பக்தர் அனைவரும் இந்த கோயிலுக்கு முறையாக வாங்க, இந்த விநாயகர் பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு போங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் மகா கணபதி நமோ நமக. சுமுகாய நம, ஏகந்த நம, விக்ன ராஜாய நமோ நம, அநாரட்ச நம, பாலகணபதி நம, சக்தி கணபதி நமோ நமக.